ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்மளோட கண்டென்ட் பாத்தீங்கன்னா த்ரில்லிங்கா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. சோ முழுசா பாருங்க, பார்த்து முடிச்சிட்டு ஷேர் பண்ணிருங்க. 2010ல யூஎஸ்ஏ பேங்கை ஆட்டி படைச்ச ஒரு சூப்பர் ஹேக்கர் தாங்க இவர். இவர் பேர் என்னன்னா ஹம்சா பண்டலாஜ். இவருக்கு இன்னொரு நேம் இருக்கு, தி Smilinghacker Hamza. இவருக்கு சின்ன வயசுலேயே கோடிங் மேல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. சோ கோடிங்கை நல்லா பழகவும் ஆரம்பிச்சிடறாரு. அது மட்டும் இல்லாம 5 லாங்குவேஜ் கத்துக்கவும் செய்யறாங்க. சரி, அவருக்கு ஒரு யோசனை வருது. என்ன யோசனைனா, இதை ஏன் பெரிய லெவலில் கொண்டு போக கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறாரு. யோசிக்கும் போதுதான் யோசனை சாதா யோசனை இல்லைங்க, வேற லெவல் திங்கிங். அப்போதான் அம்சாங்கிறவர் அலெக்சாண்டரை மீட் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வைரஸ் உருவாக்குறாங்க. நீங்க வைரஸ் தான் கொரோனா வைரஸ் நினைச்சுக்காதீங்க, இது ஒரு கம்ப்யூட்டர் வைரஸ்க்கு யூனிக்கா பியூட்டிஃபுல்லான வைரஸ் சொல்லலாம். இந்த வைரஸ் பேரு Spyeye பாட்நெட். இந்த வைரஸ் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணலாம் சொல்லி பிளான் பண்றாங்க. எதுக்குன்னு சொல்லி நான் கடைசியா சொல்றேன். இப்போ நம்ம கதைக்குள்ள போலாம். அதுக்கப்புறமா அவர் ஒரு லிங்க் வந்து உருவாக்குறாங்க. உருவாக்கி Socialmedia, பல பேருக்கு மெயில் பாக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பேங்க் யூசர்ஸ்க்குலாம் இந்த லிங்கை ஷேர் பண்றாங்க. அது அவங்களோட பர்சனல் டீடைல்ஸை வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருச்சு. அதுக்கப்புறமா அவங்களோட பர்சனல் டீடைல்ஸ் மூலமா அவரோட பேங்க் அக்கௌண்ட் ஹேக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா காசை வந்து எடுக்கிறாங்க. இந்த லிங்க் மூலியமா மொத்தம் 217 பேங்க்குள்ள நுழைய முடியும். இந்த பிரச்சனை எல்லாமே எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏல தாங்க நடக்குது. இந்த லிங்க் மூலியமா 60 மில்லியன் கம்ப்யூட்டர் ஹேக் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம 4000 மில்லியன் டாலரை வந்து ஹேக் பண்றாங்க. சோ இது பூகம்பமா வெடிக்குது. எப்போனா 2010ல இருந்து 2012 வரைக்குங்க. அவர் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லி போனையும் ஐஎம்இ நம்பரை சேஞ்ச் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே டைம்ல அவர் கல்யாணம் முடியுது, ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இந்த ஹேக்கிங் பின்னாடி அம்சா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிளாக் லிஸ்ட்ல வந்து ஆட் பண்றாங்க. 2013 அப்போ அவர் ஃபேமிலியை எஜிப்ட் கூட்டிட்டு போலாம்னு பிளான் பண்றாங்க. அப்போதான் வந்து ஒரு ட்விஸ்ட் நடக்குது. பேங்காங் போலீஸ் வந்து அவரை அரெஸ்டும் பண்றாங்க. சோ அதுக்கப்புறமா அவர் ஃபேமிலி வந்து எஜிப்ட் போய் சேர்ந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் கதையே இருக்குங்க. இவருக்கு ஏன் ஸ்மைலிங் ஹேக்கர்னு பேர் வந்துச்சு, காசெல்லாம் என்ன பண்ணான்னு சொல்லி இப்ப நான் சொல்றேன். இதுதாங்க முக்கியமான விஷயம். Best moral story இதுதாங்க. அம்சாவை அரெஸ்ட் பண்ணும்போது சிரிச்சுட்டே வராங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த நியூஸ்ல வந்து பிரஸ்ஸுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறமா பிரஸ் மீட்ல கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. அது அவர் சொன்ன பதில் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் நெகிழ்ச்சி ஆயிடுச்சுங்க. யாருக்குமே கோவம் வரல, எல்லாருமே மரியாதை கொடுத்தாங்க. சரி, என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லா காசும் மொத்தமா எடுத்து ஆப்பிரிக்கா மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, பாலஸ்தீன் மக்களுக்கு வாரி வழங்கிட்டாருங்க. இந்த மனசு வந்து யாருக்குமே வராது, திங்க் கூட பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு மனசுக்கு ஒரு உயிரை பணைய வச்சு இவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்கன்னா உண்மையில சொல்றேன், இந்த ரியல் ஹீரோ.